திருப்பத்தூரில் 1 லட்சம் மதிப்புள்ள தங்க நகைகளை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தவருக்கு பாராட்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கணேஷ் நகர் பகுதியில் வசிக்கும் நாகராஜன் என்பவரது மகன் சரவணன் வீட்டின் முன்பகுதியில் நேற்று பை ஒன்று கிடந்ததைக் கண்டு அதனை எடுத்து பார்த்ததில் பை கனமாக இருப்பதால் சந்தேகமடைந்து திருப்பத்தூர் நகர் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் வசம் நேரில் சென்று ஒப்படைத்தார். அங்கு பையை பிரித்து பார்ப்பதில் பையில் 3 செட் தோடு, மாட்டல், 2 ATM card, PAN card, mobile ஒன்று, அதனுடன் ரூபாய் 1500 ரொக்கம் ஆகியவை உள்ளிருந்தது. இதுகுறித்து யாரேனும் புகார் கொடுக்க வருவார்கள் என்று எதிர்பார்த்த நிலையில் பையை தொலைத்த நபர் அதே பகுதியைச் சேர்ந்த மலையாண்டி என்பவரது மகள் சுமதி என்பது தெரியவந்துள்ளது. பை தொலைந்ததை அடுத்து பையில் இருந்த மொபைலுக்கு தொடர்ந்து போன் செய்தவாறு இருந்த நிலையில் காவல் நிலையத்தில் இருந்த மொபைலில் வந்த போனை தலைமை காவலர் சேவகமூர்த்தி எடுத்து பேசிய போது சுமதி அவரது வீட்டிலிருந்து கிளம்பி பணிக்கு செல்லும் வழியில் டூவீலரில் வந்தபொழுது டூவீலரில் இருந்த பை தவறி விழுந்தது. அப்பகுதியில் தேடி பார்த்தபோது கிடைக்கவில்லை என கூறினார். உடனடியாக திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்திற்கு அழைத்து அவர் தொலைத்த பொருள் காவல் நிலையத்தில் இருந்ததை சார்பு ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் சரிபார்க்க கூறினார். அனைத்து பொருட்களும் சரியாக இருப்பதை உறுதி செய்து பொருளை ஒப்படைத்த சரவணுக்கு பாராட்டு தெரிவித்தார். மேலும் தகவல் அறிந்த திருப்பத்தூர் காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் ரூபாய் 1 லட்சம் மதிப்புள்ள தங்க நகைகள் உள்ளிட்ட பொருட்களை ஒப்படைத்த சரவணனை அழைத்து பாராட்டு தெரிவித்து சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். மேலும் சுமதி தவறவிட்ட 3 செட் தோடு, மாட்டல், 2 ATM, PAN card, mobile, ரூபாய் 1500 ரொக்கம், மொத்தம் 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அனைத்து பொருட்களையும் சுமதியிடம் ஒப்படைத்தார். நிகழ்வின் போது சார்பு ஆய்வாளர் பாலகிருஷ்ணன், தலைமை காவலர் சேவகமூர்த்தி மற்றும் காவல் அலுவலர்கள் உடனிருந்தனர். தவறிய பொருளை காவல் நிலையத்தில் கொண்டு வந்து ஒப்படைத்த சரவணனை காவல் நிலையத்தில் இருந்த அனைவரும் பாராட்டினர். இதுகுறித்து தகவல் அறிந்த சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் சரவணனுக்கு பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.